3 இருக்கு. இப்ப நம்ம மீனும்னா 3 மூட்டையை சுமத்து விட்டு மீற முடியுமா? தப்பிக்கணும்னா முதல் மூட்டையை விட்டணும், ரெண்டாவது மூட்டையை விட்டணும், மூணாவது மூட்டையை விட்டணும். இதனால் வரக்கூடிய பட்ட விதம் பத்துகளை விதங்கள். மூவேடனை என்று முடிந்துடுமோ வாழ்வே ஜனனம் பெற மாயவிடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. மூவேடனைனா மூவாசை. அதாவது வந்து சேரமான் பெருமாள் மண்ணாசை விட்டார், பொன் மூட்டை விட்டாரா? திருநீலகண்டர் இல்லறத்தில் வாழ்ந்தார், பெண்ணாசை விட்டார். திருத்தொண்டர் புத்தராசை விட்டார். 7 சோதனை சிவபெருமான் காட்சி கொடுத்தார். 10,000 வருஷம் வாழ்ந்த தசரதன் புத்திர சோகத்தை விட்டு மீள முடியல. ஆனா திருத்தொண்டர் பாருங்க, தாய் பிடிக்க தந்தை அறிய யோசனை பண்ணி பாருங்க, ஒரே குழந்தை, 6 வயசு நிறம்பால அழகான குழந்தை, குழந்தையும் மகிழ்ந்து இருக்க சிவபெருமான் என்ன கண்டிஷன் போடுறாரு?
இங்கிட்டு வா சக்தி, அங்கிட்டு வா. அங்க இங்கே அபிஷேகம் பண்றாங்க.
அவ்வளவு கண்டிஷன் 7 சோதனையிலையும் ஜெயிச்சாங்க. திருத்தொண்டர் அந்த புத்திர அந்த காசுல இருக்கு பார்த்தீங்களா, அதை பிறந்தார் நாயன்மாரார். சொல்றாரு பாருங்க, மூவேடனை
இல்ல முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஆட்டாம புடி.
ஆசை மண்ணாசை பெண்ணாசை,
இல்லாட்டி முன்னாடி கூட கொஞ்சம் போய்க்க, இல்லாட்டி லைட்.
நடுவில் குறுக்கில குறுக்கில வராங்க.
அதான் இல்லாட்டி முன்னாடி கூட கொஞ்சம் போய்க்க, இல்லாட்டி லைட்டா.
மண்ணாசை சேரமான் பெருமாள், பெண்ணாசை திருநீலகண்டர், புத்திராசை வந்து திருத்தொண்டர். இதை என்னைக்கு விடுறோமோ நாளாச்சு விடணும்னா
மூணு பேர் பார்க்குறாங்க.
நீ இந்த ஓரத்தில் நின்றுட்டனாலே யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
பட்டும் படாமலும் விட்டும் விடாமலும், அதை ஆங்கில சொல்றதா
மூணு பேர் பார்க்குறாங்க. கூட்டத்தையும் கவர் பண்ண.
attachment with detachment.
அப்படியே இருக்கட்டும். ரொம்ப சும்மா இதுக்கு மேலே சும்மா பண்ணாத.
Attachment with detachment அப்படி அதனால இதெல்லாம் சொல்றாரு.
இதுவே.
பார்த்தீங்கன்னா அந்த ஆசையை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைவு பண்ணிடலாம். நிகழும் துகளாகிறது பேசா அனுபூதி பிறந்திடவே. இந்த சங்கர அனுபூதியை படிக்கணும். தூசா மணியும் துயிலும் புனைவாள் நேசா முருகன் எனதன் வருளார் ஆசா நிகழம் துகளாகிறது பேசா அனுபூதி பிறந்ததுவே. எப்ப பேசாத அனுபூதி வரும்? ஆசை என்ற சகலம், ஆசைன்னு ஒரு சங்கிலி, ஆசை அதான் மேல மேல தரும். இந்த ஆசை என்ற சங்கிலி நீங்கிடுச்சுன்னா அந்த பேச அனுபூதி நிலை வரணும். அப்போ அந்த தூசாமணி அந்த காலத்திலே இந்த பெண்கள்லாம் சட்டை போடும்போதே அந்த மணியெல்லாம் வச்சு போடுறாங்க இன்னைக்கு இல்லையா? அந்த காலத்திலே வள்ளி போடுறாங்களாம்.
தூசாமணியும் தொழிலும் துணைவான்னு சொல்லி சொல்றாங்க. அதனால நிறைய ஒரு சின்ன செய்தி சொல்லி முடிச்சுட்டு இந்த முருகப்பெருமானுக்கும் தமிழுக்கும் முருகப்பெருமானுக்கும் தமிழுக்கும் ஒரு செய்தி சொல்லி நிறைவு பண்ணிடுறேன். 12 தோள்கள் உயிரெழுத்து, 18 கண்கள் மெய்யெழுத்து, முகங்கள் 6 இணையெழுத்து, அதே மாதிரி வேற எந்த மொழியிலும் இல்லாத ஆயுத எழுத்து, இதெல்லாம் சேர்ந்து தமிழ் எழுத்து. முருகனும் தமிழும் ஒன்று. இதை மூணு பிரிக்க முடியாது. அதனால சொல்லிட்டு கடைசியில இறைவன் வந்து உருவாக 7 குருமார்கள் இருக்காங்க.
கை வலிக்குதா? நானே பிடிக்கவா?
முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதருக்கும் முருகப்பெருமான் நேராக குருவாங்க.
கூட நான்
ஸ்டாண்டு கொடு.
தேவகுரு பிரகஸ்பதி,
ஸ்டாண்டை காணோம்டா, எங்க இருக்குன்னு தெரியலடா. அதான்டா.
அசுரகுரு சுக்கராச்சாரியார், ஞானகுரு முருகன், ஞானகுரு, பிரம்மகுரு பிரம்மா, வைணவத்துல விஷ்ணு குரு வரதராஜ பெருமாள், சக்தியில ஒரு குரு இருக்கும் அம்பாள் சௌந்தர்யா, சிவகுரு தட்சிணாமூர்த்தி. இப்படி 7 குருநாதர்கள் இருக்காங்க. நமக்கு நிறைவா 51வது பாடல்ல அந்த எல்லாத்தையுமே முருகா நேரா வந்து உபதேசம் பண்ணிருந்தாங்க. அதே மாதிரி உபதேசம் பண்ணாரு.